Praise the Lord. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பு என்னவென்றால் தினம் ஒரு திருக்குறள். அருளாதற்கு அவ்வுலகத்தில் இடமில்லை, பொருள் இல்லாததற்கு இவ்வுலகத்தில் இடமில்லை. அருள், அந்த பரிசுத்தாவின் அருள், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாத கிறிஸ்தவர்களுக்கு பரலோகத்திலே இடமில்லை. பொருள், இவ்வுலகத்திலே வாழக்கூடிய பொருளாதற்கு இவ்வுலகத்தில் இடமில்லை என்றால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருள், ஆஸ்தி, சம்பாத்தியம், பணம், வீடு வாசல் இல்லாதவருக்கு உலகத்தில் இடமில்லை. அதே போல் பேர் கிறிஸ்தவ சமுதாயத்திலும் ஒன் டூ என்று, அதாவது பெரிய பிசப்பாக இருக்கலாம், உலகத்துக்கே பெரிய போப்பாண்டவராக இருக்கலாம், ஆனால் அந்த பரிசுத்தாவின் அருள், அதாவது அருளாதற்கு அவ்வுலகத்தில் இடமில்லை என்றால் ஆண்டவர் ஈரோடு லோகத்தையும் படைத்து அண்டசராத்தையும் படைத்து ஆளுகை செய்கிற அந்த ஆண்டவருடைய பரிசுத்தாவின் அருள், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவர்களுக்கு பரலோகத்திலே இடமில்லை. பொருளாருக்கு உலகத்தில் இடமில்லை என்றால் பொருள், இந்த பூமிக்குரிய கிறிஸ்தவர்கள், பேர் கிறிஸ்தவர்கள் சமுதாயம் ஒன்று டூ இவரிடத்தில் அநேக ஆஸ்திகள் அந்தஸ்து இருக்கும். அதனால் அவர்கள் பரலோகத்துக்கு போக முடியாது. பூலோகத்தில் வாழ்ந்து செழிப்பாக இருக்கலாம், புசிக்கலாம், குடிக்கலாம். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் அல்ல குடிப்பும் அல்ல என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருளாருக்கு அவ்வுலகத்தில் இடமில்லை என்றால் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாத மனிதன் அவர் பெரிய போப்பாண்டவராக இருந்தாலும், பிசப்பாக இருந்தாலும், கிறிஸ்தவ வட்டாரத்திலே பெரிய தலைவராக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எவராக இருந்தாலும் அவர்களுக்கு பரலோகத்திலே இடமில்லை. ஹல்லேலூயா. அதே போல் இந்த பூமியில எவ்வளவு பெரிய நீதிமானாய் பரிசுத்தமானாய் இருந்தாலும் அவர்களுக்கு பொருள் என்றால் பொருள் இல்லை என்றால் இந்த உலகத்திலே அவருக்கு இடமில்லை. அதாவது அருள், பரிசுத்தாவின், அதாவது தெளிப்பு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டு பேர் கிறிஸ்தவர் நம்பர் ஒன் டூ இவர்கள் பரிசுத்தா அபிஷேகம் பெறாவர் அவர்கள் பரலோகம் செல்ல முடியாத அவர்களுக்கு நித்திய அக்கினி. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்கிறது. அதே போல் அருளாருக்கு அவ்வுலகத்தில் இடமில்லை என்றால் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவன் கிறிஸ்தவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ போலி கிறிஸ்தவர்கள், அந்தி கிறிஸ்தவர்கள், பெயர் கிறிஸ்தவர்கள், பிழைப்புக்காக கிறிஸ்தவர்கள், திருமணம் முடிப்பதற்காக கிறிஸ்தவர்கள், இப்படி பலவிதமான கிறிஸ்தவ இருக்கிறார்கள் உலகம் முழுவதிலும். அவர்களெல்லாம் பரலோகம் போக முடியாது. மெய் கிறிஸ்தவர்கள் முறைப்படி பாவரிக்கை செய்து முறைப்படி முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்து அவர் பரிசுத்த அபிஷேகம் பெற்று ஆண்டவர் சித்தம் செய்வர்கள் பரலோகத்துக்கு போவார்கள். அருளாக்கு அவ்வுலகத்தில் இடமில்லை என்றால் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாத கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்தவன் அல்ல. அதாவது பரிசுத்த அபிஷேகம் பெறாமல் மெய்யான கிறிஸ்தவர்கள், போலி கிறிஸ்தவர்கள் பரலோகம் போக முடியாது. பரிசு அபிஷேகம் பெற்றவர் தான் பரலோகம் போவார்கள். இந்த பூமியிலே பேர் கிறிஸ்தவர்களுக்கு அநேக ஆஸ்தி அந்தஸ்து இருக்கும், வீடு வாசல், காரு, பங்களா எல்லாம் இருக்கும். ஆனால் முடிவு அவர்களுக்கு நித்திய அக்கினி. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. அதாவது அருளாக்கு அவ்வுலகத்தில் இடமில்லை, பொருளாக்கு இவ்வுலகத்தில் இடமில்லை. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவன் கிறிஸ்தவன் அல்ல. இந்த பூமியிலே வாழறதுக்கு ஆஸ்தி இல்லாட்டால் அவர்களால் வாழ முடியாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. அதாவது இந்த குறளுக்கு விளக்கங்கள் ஒவ்வொரு ஆளும் ஒரு விதமாக கொடுப்பாங்க. நான் கற்றுக்கொண்டது உங்கள் மத்தியில் சொல்லக்கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவு. அதான் இதில் கல்லாத உலகளவு ரொம்ப அடங்கியிருக்கலாம். என்னோட ஞானத்துக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டதை பேசுனேன். இதுக்கு அப்பாற்பட்ட காரியம் இருந்தால் அதை கமாண்டில் போடவும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.